மே மே நைன்த்து படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் தேட்டரில் பாருங்கள்.
Thank you. இந்த niharika வே தான் என்னோட kaikuttai rani. இந்த பாப்பா தான். இந்த படம் படத்தில் நடிக்கும் போது தான் இந்த பாப்பாவை பார்த்தேன். ஒரு அற்புதமான ஒரு குழந்தை நட்சத்திரம் இது. பயங்கரமான நடிப்பு, ரொம்ப ஃபோக்கஸ்டான ஒரு குழந்தைய பார்த்தேன். இது இவ தான் என்னோட kaikuttai rani. இவ தான் என்னோட ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கா. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கா. இவளுக்கு வந்து நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல வந்து ஆஹ், சிறந்த குழந்தை ஆஹ், கான விருது இப்ப வந்திருக்குது. படத்தை பா- பாருங்கன்னு சொல்லுங்க.
படத்தை பாருங்க.
மே நைன்த் ரிலீஸ் ஆக போகுது.
மே நைன்த்து ரிலீஸ் ஆக போகுது.
nizhar kudai குடும்பத்தோட எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
nizhar kudai குடும்பத்தோட எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க.
Thank you.
Thank you.
Very good.
So cute. ரெண்டு குழந்தை.